ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இந்த வீடியோ வந்து எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது என் மேலே வந்து யாரும் தவறாக நினைக்க வேண்டாம், என்னை வந்து தவறாக நினச்சிக்காதீங்க. நான் வந்து இலாகாய் சேனலில் இப்போ ஒரு கம்யூனிட்டி போஸ்ட் போட்டிருப்பேன், யூஸ்ஃபுல் ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படி ஜாயின் the லிங்க்னு சொல்லி வாட்ஸ்அப் லிங்க் கொடுத்துருப்பேன். நீங்கள் வந்து உங்களுக்கு விருப்பம் இருந்தால், உங்களுக்கு வேலை ஜாயின் பண்ணிக்கணும், நம்ம சம்பாதிக்கணும் அப்படிங்கிற உங்களுக்கு ஒரு விருப்பம் இருந்தால் அந்த வாட்ஸ்அப்பில் சேர்ந்து என்ன ஏதுன்னு டீட்டெயிலாக புரிஞ்சுக்கிட்டு கேட்டுட்டு நீங்கள் தெளிவாகிட்டு நீங்கள் அப்படி உங்களால் ஜாயின் பண்ணலாம் பிடிச்சிருக்குன்னு சொன்னால் மட்டும் ஜாயின் பண்ணுங்கள். முதலீடு தேவையில்லைன்னு தான் சொல்கிறாங்க, ஒரு ஸ்மார்ட் ஃபோன் இருந்தால் போதும் தான் சொல்கிறாங்க. நீ எதுக்குடா அது விளம்பரம் பண்ணீங்கன்னு ஒரு சிலர் கேட்கலாம். என்னை வந்து ஃபோன் பண்ணி காண்டாக்ட் பண்ணி கேட்குறாங்க, அண்ணா எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், இந்த கொஞ்சம் கம்யூனிட்டி போஸ்ட் போட்டு கொடுத்தீங்கன்னா எங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும்னு சொல்லி கேட்குறதுனால அவங்களுக்கு ஒரு உதவியாக நான் வந்து பண்ணித்தரேன். இதே நான் வந்து வீடியோ போடுற மாதிரி இருந்தால் பெய்டு ப்ரொமோஷன் சொல்லி தான் நான் போட்டிருப்பேன், சரிங்களா? நீங்கள் வந்து என்ன ஏதுன்னு கேட்டுட்டு ஜாயின் பண்ணிக்கிங்க. அந்த போஸ்ட்டுக்கு கீழே கூட ஒருத்தங்க ஏதோ பணம் இழந்துட்டேன்னு சொல்லி போட்டிருந்தீங்க. நிறைய பார்ட் டைம் ஜாப் இருக்குது. நீங்கள் துபாக்கூர் பார்ட் டைம் ஜாப்பில் போய் சேர்ந்து ஏமாந்தீங்கன்னா அதுக்கு நாங்கள் பொறுப்பு இல்லை. இவங்க வந்து ரொம்ப வருஷமாக நடத்திட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து யாரையும் ஏமாத்தலைன்னா இது வந்து எல்லாத்துக்கும் நான் உதவியாக தான் பண்ணிட்டு இருக்கிறேன்னு சொல்லி சொல்கிறதுனால தான் நாங்கள் வந்து போஸ்ட் பண்ணுறோம். இது இந்த புள்ள ரொம்ப நாளாக எங்கள் சேனலில் போட்டிருக்காங்க. வேறு யாரும் புதுசாக வர்றவங்களுக்கெல்லாம் நான் போட்டு தரதில்ல. இவங்க நம்பிக்கையாக இருக்கிறனால தான் நான் வந்து போட்டு தரேன். நீங்கள் என்ன ஏதுன்னு கேட்டுட்டு பணமெல்லாம் கேட்டாங்கன்னா கட்டி ஏமாந்துடாதீங்க, அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. என்னை யாரும் தவறாக நினைக்க வேண்டாம். இது ஒரு சின்ன ஒரு விழிப்புணர்வு வீடியோ. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Bye friends.